அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ஈரா முருகேஸ்வரி. நாம் போன காணொளியில் சிற்றிலக்கியம் மற்றும் அதன் வகைகள் பற்றி பார்த்தோம். இந்த காணொளியில் சிற்றிலக்கியத்தின் முதல் வகையாகிய குறவஞ்சி இலக்கியம் பற்றி பார்க்க போகிறோம். குறம் கூட்டல் வஞ்சி குறவஞ்சி. வஞ்சி என்றால் பெண் என்பது பொருள். குறவஞ்சி என்பதற்கு குறவர் குலப்பெண் என்பது பொருளாகும். குறுந்தொகையில் ஔவையார் இவர்களை அகவன் மகள் என்று அழைக்கின்றார். பாட்டுடை தலைவன் உலா செல்லும்போது தலைவி தலைவனை கண்டு காதல் கொண்டு தவிக்கும்போது குறவர் குலத்தை சார்ந்த பெண்ணொருத்தி, அதாவது kurathi, குறி கூறி பரிசு பெறும் செய்திகளை கூறுவதால் குறவஞ்சி எனும் பெயர் பெற்றது. குறவஞ்சி இலக்கியத்திற்கான வேறு பெயர்கள் குறம், குறத்திப்பாட்டு, குறவஞ்சி நாட்டியம், குறவஞ்சி நாடகம் என பலவிதமான சிறப்பு பெயர்கள் கூறப்படுகிறது. குறவஞ்சி இலக்கிய வகையானது எந்த காலத்தில் வெளிவந்தது என்றால் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த காலத்தில்தான் வெளிவந்தது. இதற்குரிய சாராம்சம் அடிப்படை என்று பார்க்கும்போது தொல்காப்பிய காலத்திலேயே வெளிவந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக கட்டினும் கலங்கினும் என்ற தொல்காப்பிய நூற்பாவின் அடிப்படையில் தோன்றிய இலக்கியம் குறவஞ்சி. கட்டு என்றால் அந்த காலத்தில் பெண்கள் அரிசி படைக்கும் முறத்தில் நெல்லையோ அல்லது அரிசியையோ பரப்பி எண்ணிக்கை அடிப்படையில் குறி கூறுவார்கள். நெல் அல்லது அரிசியை கொண்டு குறி கூறும் வகையை கட்டு என்று கூறுவர். கலங்கு என்றால் கழற்சிக்காய், அதாவது கழற்சிக்காயை கொண்டு குறி கூறுவதுதான் கலங்கு என்று கூறுவர். தொல்காப்பியர் குறிப்பிடும் கட்டினும் கலங்கினும் என்பது அரிசியை கொண்டும் கழற்சிக்காயை கொண்டும் குறி கூறியதை நம்மால் அறிய முடிகிறது. குறவஞ்சிக்குரிய அடிப்படை என்று பார்த்தோம் என்றால் இந்த கட்டினும் கலங்கினும் என்ற வரியை எடுத்துக்கலாம். ஆக தொல்காப்பியர் குறிப்பிடும் கட்டினும் கலங்கினும் என்ற வரிகள் எந்த சிற்றிலக்கியத்தை சார்ந்தது என்றால் அது குறவஞ்சி இலக்கியம். அடுத்ததாக குறவஞ்சி அகம் சார்ந்த படைப்பா புறம் சார்ந்த படைப்பா என்றால் தலைவிக்குரிய உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்துவதால் இது அகம் சார்ந்த படைப்பாகும். அது மட்டுமில்லாமல் kurathi குறி கூறும்போது இறந்த கால தகவல், நிகழ்கால தகவல், எதிர்கால தகவல் என முக்கால தகவலையும் கூறுவாள். சிற்றிலக்கிய வகையில் முக்கால தகவலையும் செய்திகளையும் கூறக்கூடிய ஒரே சிற்றிலக்கியம் குறவஞ்சியாகும். குறவஞ்சி இலக்கியத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் என்று பார்த்தால் kurathi முதன்மையான கதாபாத்திரம். குறத்தியின் கணவர் குறவர், தலைவி, தலைவன், தலைவியுடைய தாய், செவிலித்தாய், தோழி போன்றோர் குறவஞ்சி இலக்கியத்தில் வரும் முக்கியமான கதாபாத்திரங்கள். குறவஞ்சியின் அமைப்பு என்று பார்த்தால் kurathi குறி கூறுவதுதான் முதன்மையான ஒரு நிகழ்வாக அமைப்பு முறையாக சொல்லப்படுகிறது. குறத்திக்கும் குறவனுக்கும் இடையே நடக்கும் உரையாடல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுகிறது. அடுத்து குறவஞ்சியில் வரும் கதாபாத்திரங்களை யார் முறைப்படி அறிமுகம் செய்வாங்கன்னா கட்டியங்காரன் கூறுவதாக இந்த இலக்கியத்தின் அமைப்பு முறையானது கூறுகிறது.
அடுத்ததாக குறவஞ்சி வகையில் எண்ணற்ற குறவஞ்சி நூல்கள் எழுதப்பட்டிருந்தாலும் மிக முக்கியமான குறவஞ்சி வகைகளை நாம் இப்போது பார்ப்போம். முதல் வகை திருக்குற்றால குறவஞ்சி. குறவஞ்சி நூல்களில் சிறப்பு மிக்கது திரிகூடராசப்ப கவிராயர் எழுதிய திருக்குற்றால குறவஞ்சி ஆகும். இவர் இந்த நூலை எழுதி ஒரு பரிசு வாங்குகிறார். குறிஞ்சிமேடு என்ற இடத்தையும் அது மட்டுமில்லாமல் வித்வான் என்கிற பட்டத்தையும் அவர் வாங்குகிறார். அவருக்கு இந்த பட்டத்தையும் பரிசையும் யார் வழங்குகிறார் என்றால் இவரை ஆதரித்த மன்னர் யாருன்னா முத்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் என்ற மன்னர்தான். இவருக்கு வித்வான் என்கிற பட்டத்தையும் குறிஞ்சிமேடு என்ற இடத்தையும் வழங்குகிறார். திரிகூடராசப்ப கவிராயர் எண்ணற்ற படைப்புகளை எழுதியுள்ளார். திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குற்றாலநாதர் உலா, திருக்குற்றாலநாதர் கோவை, திருக்குற்றாலநாதர் மாலை, திருக்குற்றாலநாதர் பிள்ளைத்தமிழ் என பல படைப்புகளை எழுதியுள்ளார். திரிகூடராசப்ப கவிராயருடைய கவிதை கிரீடமான படைப்பு எதுவென்றால் அது திருக்குற்றால குறவஞ்சி என்பதுதான். ஆக திரிகூடராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று அழைக்கப்படுவது எதுனா திருக்குற்றால குறவஞ்சி என்பதாகும். அடுத்ததாக பெத்தலேகம் குறவஞ்சி. ஆசிரியர் வேதநாயகம் சாஸ்திரியார். வேதநாயகம் சாஸ்திரியார் பெத்தலேகம் குறவஞ்சியை பாடி ஞானதீப கவிராயர் என்ற பட்டத்தை வாங்கியிருக்கிறார். திரிகூடராசப்ப கவிராயர் வித்வான் என்கிற பட்டத்தை வாங்கியிருக்கிறார். வேதநாயகம் சாஸ்திரியார் ஞானதீப கவிராயர் என்ற பட்டத்தை வாங்கியிருக்கிறார். அடுத்ததாக மீனாட்சி அம்மை குரம். ஆசிரியர் குமரகுருபரர். குறவஞ்சி இலக்கியத்தில் அடிப்படை நூல் அல்லது மூல நூல் என்று போற்றப்படுவது எதுவென்றால் அது மீனாட்சியம்மை குரம். அடுத்ததாக தமிழரசி குறவஞ்சி. ஆசிரியர் வரதநஞ்சைய பிள்ளை. சரபேந்திர பூபால குறவஞ்சி. ஆசிரியர் சிவக்கொழுந்து தேசிகர். வண்ண குறவஞ்சி. ஆசிரியர் விஸ்வநாத சாஸ்திரி. இவையெல்லாம் குறவஞ்சி இலக்கியத்தில் மிக முக்கியமானவை. புகழ்பெற்ற ஒரு குறவஞ்சி, முதல் குறவஞ்சி என்று பார்த்தால் அது திருக்குற்றால குறவஞ்சி என்பதாகும். முதல் குறவஞ்சி எதுவென்றால் அது திருக்குற்றால குறவஞ்சியாகும். குறவஞ்சி வகையில் புகழ்பெற்ற படைப்பு என்றால் அது திருக்குற்றால குறவஞ்சியாகும். குறவஞ்சி இலக்கியத்தின் முன்னோடி அடிப்படை நூல் எதுவென்றால் குமரகுருபரின் மீனாட்சியம்மை குரம். இதுவரை குறவஞ்சிக்குரிய பொதுவான குறிப்புகள் பார்த்தோம். குறவஞ்சி வகையில் வெளிவந்த முக்கியமான சிறந்த படைப்புகள் பார்த்தோம். அடுத்ததாக சிற்றிலக்கியம் சார்ந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால் கலம்பகம்தான் பார்க்க போகிறோம். தவறாமல் பாருங்கள் தமிழ் உறவுகளை. நன்றி, வணக்கம்.